அவர் சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. சேர்த்தாருன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அந்த ஆளுங்களோட அந்த ஆதிக்கம் வந்துடும் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது அவருக்கு மனசுக்குள்ள. அந்த பயம் இருக்கனால தான் வந்து அதை ஒரு இதாகவே கொண்டு போகிறாரு.
OPSும் sasikala இவங்கள சேர்க்க மாட்டேன்றது ஒரு பயம்தான் காரணம். திருப்பி இவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா இதோட அவ்வளோதான், நம்ம கட்சி விட்டு நமக்கு அந்த பவர் இருக்காதுல்ல. இப்போ அவர் பவராக இருக்கார்ல, சிஎம் வேறு இருந்தார். அன்னைக்கு இவர் சிஎம் ஆகிறதுக்கு இந்த அம்மா தானே பரிந்துரை பண்ணாங்க. அதெல்லாம் ஒரு பயம் இருக்கும்ல.
நீ ஒன்றுமே இல்லாத டுபாக்கூர் அவன் பிஜேபி அவன் உட்காந்துக்கிட்டு அவன் மேலே இங்கேயும் கத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு என்ன இருக்குது? அவன் 1% ஓட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எதிர்கட்சி இன்னைக்கு வலுவில்லாதனால தான் வந்து கஷ்டமாக இருக்குது. அதனால் எடப்பாடி அவர்கள் மனஸ்தாபம் இருந்தால் கூட அவங்க எல்லாம் sasikala, தினகரன், ஓ பன்னீர்செல்வம் எல்லாரோடையும் சேர்ந்து அந்த கட்சி பயணம் செஞ்சால் கண்டிப்பாக அவங்க கட்சிக்கு நல்லது.
இவரோட ஒருத்தரோட சுயநலத்துக்காக அந்த கட்சியை வந்து பலிகடாவாக்கிட்டு இருக்காரு இப்போ வரைக்கும். அம்மான்னு ஒரு லேடி வந்து இந்தியாக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தாங்க. அவங்களோட கட்சி இப்போது கீழ்த்தனமாக ஆயிடுச்சு. மக்கள்கிட்ட நம்பிக்கை இல்லை, இந்த கட்சி இப்படி தான் அப்படின்ற ஒரு கெட்ட பேர் எடுத்தது காரணம் எடப்பாடி.
அதிமுகவில் மூத்த தலைவர்கள்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரிஞ்சு போன அணிகளாக இருக்கக்கூடிய தினகரன், sasikala, OPS இவங்க எல்லாரையுமே ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.
ஆமாம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்களெல்லாம் நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்காரு. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இப்போ அவங்க OPS எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, ரெட்டையில வந்து அழிஞ்சிரும்ன்ட்டு நினைக்கிறாங்க. எல்லாம் சரி ஒன்றா சேர்ந்து இது பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் வந்து என்ன நினைக்கிறாரோ தெரில. ஒன்றா சேர்ந்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் டிஎம்கே பொறுத்து டிஎம்கே அடுத்த எலெக்ஷன் டிஎம்கே தான் ஜெயிக்கும் எனக்கு தெரிஞ்சு. அவங்க செம்மையாக இருக்காங்க. உதயனாவும் செம்மையாக இது பண்ணுறாங்க. ஒன்றா சேர்ந்தா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இவங்க தனித்தனியாக இருந்தாங்கன்னா ஜெயிக்க முடியாது, ஏடிஎம்கேலாம் ஜெயிக்க முடியாது.
அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்கிறது வந்து தவறானது. ஏன்னா அதிமுகன்றது அவங்க எல்லாரையும் ஒன்றா சேர்ந்தா தான் ஒரு அது. ஏன்னா சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் திமுகவை விட பலம் பொருந்திய தொண்டர்களை வச்சிருக்கிறது அதிமுக கட்சி தான். ஆனால் இவங்க பிரிஞ்சு இருக்கிறது வந்து அதிமுகன்றது தொண்டர்களுக்கும் மனவேதனை தான். அது இல்லாமல் வந்து கட்சி வந்து வலு இழக்க தான் பாக்குது. இவங்களுடைய பெரிய குற்றம் பிஜேபியோட சேர்ந்து இருந்து கட்சி அது வந்து பிஜேபி உறிஞ்சிட்டான் உள்ள உட்காந்து. ஆனால் இவங்க எல்லாம் வந்து மனஸ்தாபத்தெல்லாம் இது விட்டுட்டு அவங்க ஒரு அணியில் சேர்ந்து இருந்தால் அவங்களுக்கு ஒரு பெரும்பான்மையான வெற்றி கிடைக்கும். 2026 வந்து அவங்க சட்டமன்ற எலெக்ஷனில் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னா நான் மேற்கு மாவட்டத்தில் நான் பார்ப்பேன், தென் மாவட்டத்தில் ஒரு சமூகம் பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து அது தவறு. அதனால் ஒற்றுமையாக இருந்தால் அதிமுக வந்து வெற்றி பெறும். அதை விட்டுட்டு இவங்க பல தடவை வந்து தலைவர் மாதிரி திருவண்ணாமலை மாதிரி ஆள்லாம் வந்து முன்னாடி இருந்து சொல்லியிருந்தாங்க, அவன் வந்து பிஜேபி வந்து உங்களை வந்து உறிஞ்சி எடுத்து உங்களை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவான்னு. அது போக போக வந்து அது உண்மையாக ஆயிடுச்சு. ரியலாக வந்து இன்றைக்கி வந்து அதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. 8 தோல்வியை வந்து கண்டினியூவாக சந்திச்சிட்டாரு.
மொத்தம் வந்து 8வது தோல்வியை சந்திச்சிட்டாரு. இப்போ இடைத்தேர்தலில் வந்து ஒரு பெரிய ஒரு முன்னாள் ரூலிங் பார்ட்டியாக இருந்தவங்க வந்து இன்றைக்கி வந்து எலெக்ஷனில் நிற்க முடியாத சூழ்நிலை கூட போயிட்டாங்க. அதனால் அவங்க ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து, ஏன்னா கண்டிப்பாக திமுகவுடைய கூட்டணி வந்து உடையிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் படுகொலை, பட்டியல் சமூக மக்கள் மிகப்பெரிய வெறுப்பில் இருக்கான் உட்காந்து திமுக வந்து. ஏன்னா இன்றைக்கி வந்து திமுக இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆளுதுன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் எஸ்சியோட ஓட்டு, பட்டியல் சமூகத்தோட ஓட்டு தான். ஏன்னா அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10.5% கொடுத்து சொல்லி வன்னியருடைய ஓட்டுகள் வந்து ஏடிஎம்கே பக்கம் பிரிஞ்சு போயும் கூட வட மாவட்டங்களில் மிக பெரும்பான்மையான ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது விடுதலை சிறுத்தைன்ற ஒரு கட்சி ஒன்று தான். அதுதான் ரியல். அதை வச்சு தான் நீங்கள் வந்து அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் குளத்தூரில் ஸ்டாலின் கூட ஜெயிக்க மாட்டார், தோற்று போயிடுவார். ஆனால் இன்றைக்கி வந்து ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மரணம், வேங்கைவயல் பிரச்சனை, கள்ளக்குறிச்சியில் 67 பேர் செத்துருக்காங்க, அதில் 60 பேர் எஸ்சி. அதனால் வந்து சொல்ல முடியாத துயரங்கள், நிறைய பிரச்சனைகள் அந்த மாதிரி இருக்குது. அதனால் எதிர்கட்சி வந்து வலுவாக இருக்கணும். எதிர்கட்சி இன்னைக்கு வலுவில்லாதனால தான் வந்து கஷ்டமாக இருக்குது. அதனால் எடப்பாடி அவர்கள் மனஸ்தாபம் இருந்தால் கூட அவங்க எல்லாம் sasikala, தினகரன், ஓ பன்னீர்செல்வம் எல்லாரோடையும் சேர்ந்து அந்த கட்சி பயணம் செஞ்சால் கண்டிப்பாக அவங்க கட்சிக்கு நல்லது. நீ அதிமுக ஆண்டா கூட திமுக வலுவாக இருந்தால் தான் இது கேள்வி கேட்க முடியும். நீ ஒன்றுமே இல்லாத டுபாக்கூர் அவன் பிஜேபி அவன் உட்காந்துக்கிட்டு அவன் மேலே இங்கேயும் கத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு என்ன இருக்குது? அவன் 1% ஓட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவன் வந்து உட்காந்துக்கிட்டு சும்மா இது பண்ணுறான். கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல ஏடிஎம்கே தான் இருக்குது. அது சரியான செயல்படாமல் அவங்களுக்குள்ளேயே அவர் இது பண்ணுறது தவறு. எவ்வளவோ ஆளுமையானவங்க இன்றைக்கும் கிரவுண்ட் ரியாலிட்டி என்னென்னா திமுக விட தொண்டர் மக்கள் இல்லைன்னா அவன் தொண்டர் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக ஏடிஎம் கிட்ட தான் இருக்குது.
sasikala வந்து உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க தான் கண்டிப்பாக பொதுச் செயலாளர் ஆவாங்க. முதல்ல ஏதாவது சொல்லி உள்ளே வரணுன்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்காங்க. ஏன்னா பிரிஞ்சு போய் கட்சி 4 பக்கம் செதறி போய் கிடக்குது. இப்போ வந்து எடப்பாடி என்னன்றாரு, நான் தான் அப்படின்ட்டு ஒரு இது, என்னை தவிர அதிமுகவில் ஆள் கிடையாது, நான் தான் அதிமுக நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. ஆனால் OPS உம் sasikala இவங்களை சேர்க்க மாட்டேன்றது ஒரு பயம்தான் காரணம். திருப்பி இவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா இதோட அவ்வளோதான், நம்ம கட்சி விட்டு நமக்கு அந்த பவர் இருக்காதுல்ல. இப்போ அவர் பவராக இருக்கார்ல, சிஎம் வேறு இருந்தார். அன்னைக்கு இவர் சிஎம் ஆகிறதுக்கு இந்த அம்மா தானே பரிந்துரை பண்ணாங்க. அதெல்லாம் ஒரு பயம் இருக்கும்ல. ஏன்னா வந்ததுக்கப்புறம் இவர் சிஎம் ஆனதுக்கப்புறம் அவங்கள ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்கவும் இல்லை, ஜெயிலில் இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கல. ஒரு பயம்தான் அவருக்கு. கண்டிப்பாக அது இருக்கும், ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கக்கூடியது தான். அதுலேயும் இவர் வேறு சிஎம்மாக இருந்தாலும் இன்னும் பயம் இருக்கும். வந்துட்டு பதவியில் இருந்தவங்க இல்லையா, அந்த பதவி பறி போயிட்டா என்ன
இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்தா யார் பொதுச் செயலாளராக இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எல்லாரும் ஒன்று சேர்ந்தா sasikala தான் பொதுச் செயலாளர் ஆகும். இதில் மாற்றம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கப்புறம் இந்த அம்மா தானே பொதுச் செயலாளராக இருந்தாங்க. இவங்க இருந்துன்னு இருக்கும்போது தானே இவருக்கு சிஎம் பதவியே வாங்கி கொடுத்தாங்க. OPS கிட்டேருந்து பிடுங்கி கொடுத்தது இந்த அம்மா தானே. அதுக்கப்புறம் இவர் கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லை, விசுவாசம் இல்லை. ஆனால் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அவங்க தான் பொதுச் செயலாளர், இதில் மாற்றம் கிடையாது.
இது வரைக்கும் நடந்த தமிழ்நாட்டில் நடந்த 9 எலெக்ஷன்லேயும் அவர் ரொம்ப கேவலமாக தோற்றுருக்காரு. அது எதனால்? இவங்க யாருமே ஒன்றா இல்லாதனால தான். இப்போ இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவர் ஏன் சேர்க்க மாட்றாரு? இவரோட ஒருத்தரோட சுயநலத்துக்காக அந்த கட்சியை வந்து பலிக்கடாவாக்கிட்டு இருக்காரு இப்போ வரைக்கும். அம்மான்னு ஒரு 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 லேடி வந்து இந்தியாக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தாங்க. அவங்களோட கட்சி இப்போது கீழ்த்தனமாக ஆயிடுச்சு. மக்கள்கிட்ட நம்பிக்கை இல்லை, இந்த கட்சி இப்படி தான் அப்படின்ற ஒரு கெட்ட பேர் எடுத்தது காரணம் எடப்பாடி. அவரோட சுயநலத்துக்காக தான் இந்த கட்சியை ஒன்று சேர்க்க விட மாட்றாரு. அவர் இல்லைன்னா அந்த கட்சி எங்கேயோ போயிடும். இவங்க எல்லாம் வந்தால் கட்சி பெரிய அளவுக்கு ஆகிடும், ஒரு பவர் வந்துடும் இந்த கட்சிக்கு மக்கள்கிட்ட. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த எலெக்ஷனில் வந்து 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஏடிஎம்கேன்ற ஒரு மிகப்பெரிய கட்சி 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. பிஜேபி உள்ளே வந்தது காரணம் ஏடிஎம்கே தான். அது எடப்பாடியோட கேவலமான ஆளுமையால் தான். இப்போ நல்ல தலைவர்கள்லாம் இருக்காங்க அந்த கட்சியில். அவங்களுக்கெல்லாம் வழி விட்டு ஒன்று சேர்ந்து நடத்தினான்னா கட்சி எங்கேயோ போயிடும்.
சப்போஸ் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தா யார் பொதுச் செயலாளராக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? sasikala வா இல்லை EPS இருப்பாரா, OPS இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அது அவங்களோட ஒற்றுமையை பொறுத்து தான் இருக்குது. விட்டு கொடுத்து போனாங்கன்னா, அம்மா இருக்கும்போது அம்மாவுக்கு வலது கையாக OPS தான் இருந்தார் நம்பிக்கையாக. அம்மா இருக்கும்போது sasikala கட்சியில் வரவே இல்லை. அம்மா இருந்ததுக்கப்புறம் தான் sasikalaன்ற ஒருத்தங்க வெளியே தெரிய ஆரம்பித்தாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு sasikala கிட்ட இல்லை கட்சி.
இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தா 2026 தேர்தலில் டஃப் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
டஃப்பாக இருக்கும், டஃப் கொடுப்பாங்க, ஜெயிப்பாங்களான்னு தெரியல, டஃப் கொடுப்பாங்க.
எடப்பாடி இடைப்பட்ட காலத்தில் பகிரங்கமாக பாதிப்பு இருந்த நேரத்தில் அவர் இந்த 4.5 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணினார், எல்லாரும் பாராட்டுற மாதிரி. அதனால் நான் என்ன சொல்கிறேன், எடப்பாடி இருக்கட்டும், நான் வேணான்னு சொல்ல, எடப்பாடி இருக்க மற்றவங்களும் வந்து சேருங்க. அவர் ஏன் சேர்க்க மாட்டேன்றான்னு சொல்கிறீங்க? நீங்கள் போங்க, நாங்களும் கட்சியில் சேர்றோம், கட்சியில் இருந்து நாங்களும் பாடுபடுறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த அந்த கட்சி இன்னைய வரையிலையும் வந்து மக்கள் மத்தியில் பேரும் புகழோடு இருக்குது. இன்றைக்கி பட்டி தொட்டிலாம் கூட கேட்டாலும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்காருனாங்க. அந்த மாதிரி இருக்கிற கட்சியை இன்றைக்கி பிளவுபட்டு இருக்குது. பிளவுபட்டு இருக்கிறவங்க ஒன்று சேரணும். எடப்பாடி அவரும் கொஞ்சம் இறங்கி வரணும் என்னுடைய கருத்து. ஏன்னா எடப்பாடி நான் ஏற்றுக்கிறேன். எடப்பாடி ஏற்றுக்கிறங்க காரணம்னா அவருடைய செயல்பாடு நல்லா இருந்தது. அவர் இருக்கும்போது என்ன நான் கேட்டாங்களோ சலுகை எல்லாமே செஞ்சார். இப்போ வன்னியரசு கூட ஒரு 10.5% கொடுத்தாரு. திமுக ஆட்சி வந்தோன்னா அதை பிடிங்கிட்டாங்க. ஆனால் அவர் ஒன்றும் செய்ய மாட்டார், எல்லாருக்கும் செஞ்சார். நான் வந்து இந்த அண்ணா திமுக வந்து நீங்கள் பிளவுபட்டு கிடக்கிறதுனால தான் இடையில வந்து யார் யாரோ வராங்க, யாரோ பேசுகிறாங்க. ஒன்றுத்துக்கும் உதவாத ஆட்சி செய்கிற ஆள் பூரா வந்து என்ன அதிமுக குறை சொல்லி நிற்கிறான். கூடாது. அதிமுகன்றது ஒரு பெரிய ஆலமரம், அதனால் அதை அசைக்க முடியாது. அதை விழுதாக இருக்கிறவங்க தான் வந்து விழாம அளவுக்கு பார்த்துக்கணும். அம்மா புரட்சி தலைவர், இவங்களுக்கு பிறகு எடப்பாடி. எடப்பாடி கொஞ்சம் இறங்கி வந்து இருக்கிறவங்க ஒன்று அரங்கணிச்சு அவங்கவுங்களையும் கூட்டு வாங்க, ஆனால் துணையில் போடு, எவ்வளோ இது இருக்குது போஸ்டிங், அதை போட்டு அவங்கள அமைச்சு அவங்கள மேலே நிற்க விடக்கூடாது. மேலே நிற்கணும்னா ஒரு தரப்பு மட்டும்தான் அதில் முன்ன வரும், நாங்கள் தான் நாங்கள் தான். அதெல்லாம் எடப்பாடியை பொறுத்தவரையிலும் அப்படி கிடையாது, எல்லாரும் சமத்துவம். அதனால் தயவு செய்து எடப்பாடி கொஞ்சம் அவங்களாம் அனுசரித்து கட்சியில் சேர்த்து அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோ. ஆனால் ஒன்றை மீறி செய்ய வேணாம்னு நான் சொல்லலை, உன் கட்டுப்பாட்டில் வச்சுங்க, கட்சியை விட்டுவிடக்கூடாது.
ஒரு தலைமை இல்லாத இடத்துல நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு தலைமையை உருவாக்குனீங்க. இன்றைக்கி அந்த தலைமை வேணான்னு சொல்லிட்டு உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் வந்து போயிட்டு மறுபடியும் வந்து ஒன்று சேர்க்கணும் ஒன்று சேர்க்கணும்னா எப்படி சேர்க்க முடியும்? அதாவது ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் இல்லை ஒரு 3 மாதம் அவரால் வந்து ஒரு ஆட்சி சரியான முறையில் நடத்த முடியல, இல்லை அவர் தலைமைக்கு பொறுப்பு இல்லை, அவர் சரிப்பட்டு வரமாட்டார் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற கருத்து வந்து கரெக்டாக இருக்கும். அவர் வந்து ஒரு சிஎம்மாக இருந்து ஒரு 4 வருஷம் வந்து ஒரு சிஎம்மாக வந்து தமிழ்நாட்டை வந்து ஆண்டிருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி அவர் என்னவா இருந்தார், எப்படி இருந்தாருன்றதெல்லாம் முடியல. ஆனால் வந்து ஒரு தலைமை ஏற்றதுக்கப்புறம் அவரால் முடியுன்றதை வந்து ஒரு 4 வருஷம் வந்து சாதிச்சு காட்டியிருக்காரு. இதை வந்து எந்த ஒரு எதிர்கட்சியும் வந்து அவரை நீங்கள் கீழே இறங்குங்க, உங்களால் வந்து பொறுப்பு இல்லை, உங்களுக்கு ஆதரவு இல்லை அப்படின்ற மாதிரி யாரும் வந்து அவரை இது வரைக்கும் நம்ம பேசலை. அப்போ வந்து அவருக்கு அந்த தலைமை வந்து அவர் பொறுப்பான இடத்துல தானே அவர் இருந்தாருன்றது அர்த்தம். அப்போ அந்த 4 வருஷம் இந்த பிரிஞ்சு போன எல்லாரும் ஒன்றா தானே இருந்தாங்க. அப்போ ஏன் அவரோட தலைமை வந்து சரியில்லைன்னு யாரும் சொல்லலை? ஸோ அப்போ அவரோட விஷயத்தில் அவர் கரெக்டாக இருக்கிறாரு. அப்போ வந்து வெளியில் போனவங்க வந்து அவங்க வந்து அவங்கள சரி பண்ணிக்கிட்டு அவங்க வந்தாங்கன்னா தலைமை ஒன்று சேரலாம். இது எடப்பாடி சொல்கிறதுக்குன்னு ஒன்றும் வெளியே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஒருவேளை பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தா யார் பொதுச் செயலாளராக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது எல்லாருமே ஒன்று சேர்ந்தா வந்து எடப்பாடியே வந்து நல்ல நடைமுறையில் தான் இருக்கார்.
சசிகலாவா இல்லை ஓபிஎஸ்ஆ?
அவர் வந்து அவர் நல்லா பண்ணலாம். இவங்க சேர்ந்து நின்று பண்ணாலே வந்து எடப்பாடி முன்னிலையிலேயே வந்து ஏடிஎம்கே வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏடிஎம்கே வந்து இப்போ பழைய மாதிரி வரணும் அப்படின்னாலே எடப்பாடியாலேயே பேலன்ஸ் பண்ணாலே சரியாக வரும். அவர் பண்ணிவிடுவார், நல்லா பண்ணுவாப்புல.
2026ல கூட்டம் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தா வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு திமுக.
அதை வந்து நம்ம இப்போ இருக்கிற ஆட்சி வந்து ஒரு நல்ல முறையில் போயிட்டுருக்கு. நம்ம அதனால் வந்து அதை நம்ம பேச முடியாது. மக்களோட கருத்து எப்படி இருக்குது, இன்னும் 2 வருஷங்களுக்கு டைம் இருக்குது. நம்ம அது வரைக்கும் வந்து மக்களுக்கு வெயிட் பண்ண வைப்போம். அதுக்குள்ளே அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இதே ஆட்சி தொடர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
அதாவது அவருக்கே வந்து இந்த ஆட்சி அதெல்லாம் வந்து அவருக்கு வந்து அவசியம் கிடையாது. அவருக்கு தேவை கட்சி தான் முக்கியம். அவரை வந்து யார் இயக்குறா என்ன ஏதுன்றது எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று வந்து இவங்க வந்து சேர்க்கக்கூடாதுன்னா இவரை சேர்த்ததே அவங்க தான். அவர் ஏன் வந்து அவர் அவங்கள விலக்கி வச்சிருக்காருன்றதுக்கு காரணம் வந்து கொங்கு மண்டலம் வந்து அவருக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டில் இருக்குது. கொங்கு மண்டலம் சப்போர்ட்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அது என்ன சப்போர்ட்டுன்றது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதே வந்து நம்ம மதுரை தேனி சைடில் யாருக்கு என்ன சப்போர்ட் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு காலத்தில் வந்து அதிமுக வந்து இயக்கிக்கிட்டு இருந்தது அந்த அம்மையார் ஜெயலலிதா கூட யார் இருந்தாங்க, முக்கியமான ஆள் யார் இருந்தாங்க, எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருந்தாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போது அந்த சமுதாயத்தை உள்ளே விடக்கூடாதுன்றதுக்கோசமே கொங்கு மண்டலத்திலேருந்து இவரை வந்து இயக்குறாங்க. அதனால் இவருக்கு வந்து ஆட்சி கூட ஒரு பெரிய விஷயம் கிடையாது, கட்சி தான் முக்கியம். ஏன்னா இப்போ வந்து நம்மளே பார்த்தோம், OPS வந்து இப்போ தனியாக போனார், ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னாரு. அதை ஆரம்பித்து இதுக்கு மேலே இந்த ட்ரெண்டிங்கில் வந்து கட்சியை ஆரம்பித்து அதை வளர்த்து கொண்டு போய் அதெல்லாம் பண்ண முடியாது. அதிமுகன்றது ஒரு பிராண்ட், எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்களோட பிராண்ட் அது. அந்த பிராண்டை வச்சுக்கிட்டே இவர் கொண்டு போனால் தான் உண்டு. அவருக்கு ஆட்சி இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா இந்நேரத்துக்கு வந்து இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் ரெண்டாவது இடம் மோஸ்ட்லி வந்து பிஜேபி தான் வந்துச்சு. நாங்களே ஒரு பூத்தில் நாங்கள் ஒரு இதில் நாங்கள் இது பண்ணும்போது ஓட்டு ரொம்ப கம்மியாக வாங்கியிருக்காங்க அந்த இதில். அதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் 1.5 கோடி தொண்டர்கள், 1 கோடி தொண்டர்கள்ன்றாரு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவர் ஏன் நிற்கலை? இந்த எலெக்ஷன்லேயும் அவர் ஒரு 3வது இடமோ 4வது இடமோ வந்தார்னா அடுத்து ஒரு சட்டமன்ற எலெக்ஷனுக்கு அவருக்கு அவரோட அந்த இது கம்மியாயிடும். அது வந்து அவங்களோட தொண்டர்களுக்கும் கம்மியாகும். அதனால் வந்து அவரால் அவருக்கு வந்து ஆட்சி முக்கியம் கிடையாது, அவருக்கு தேவை கட்சி. இதுக்கு மேலே ஒரு கட்சி ஆரம்பித்து அதை கொண்டு போய் எடப்பாடிலாம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு சிறந்த உதாரணம் வந்து டிடிவி தினகரன் அவர்களும் இவரும் OPS. அதுதான் என்னோட கருத்து. இதுதான்.
கூட்டணி வச்சு யாருன்னா முதலமைச்சராக வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? சப்போஸ் ஏடிஎம்கேவில் கூட்டணி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
முதல்ல கூட்டணி வைக்கிறாங்களா, முதல்ல சேர்றாங்களான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் தானே கூட்டணி அதெல்லாம் பார்க்க முடியும். அவர் சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அவர் சேர்த்தாருன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அந்த ஆளுங்களோட அந்த ஆதிக்கம் வந்துடும் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது அவருக்கு மனசுக்குள்ள. அந்த பயம் இருக்கனால தான் வந்து அதை ஒரு இதாகவே கொண்டு போகிறாரு. அது என்னன்றதை நம்மளே புரிஞ்சுக்கணும், அது என்ன ஆதிக்கம்ன்றது.